வந்தீங்கன்னா தான் நீங்களாம் நூறு வயசு வாழ முடியும், நூற்றி இருபது வயசு வாழ முடியும், நூற்றி ஐம்பது வயசு வாழ முடியும். ஆனால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மாத்திரையை போட்டு லொடுக்கு லொடுக்குன்னு முழுங்கிட்டு இந்த வியாதி அந்த வியாதின்னு ஓடி ஓடி வாங்கினீங்கன்னா என்ன பண்ண முடியாது? ஆக்சிஜன் அப்புறம் உனக்கு வேலை செய்யாது. நீங்கள் மாத்திரையை உள்ளே போட்டிங்கன்னா ஆக்சிஜன் வேலை செய்யாது, உடம்புல வேற வேணே நடந்துடும். அதனால ஆக்சிஜனை நம்ம பாதுகாக்கணும், இந்த மரங்களை பாதுகாக்கணும், இயற்கை இயற்கை சமநிலையை நம்ம கொண்டு வரணும். இப்போ பூமி சூடாயிட்டே போகுதுன்றான் ஒரு கூட்டத்தில்.
என்ன என்ன பேர் அதுக்கு?
அட்மாஸ்பியர்
பூமி வெப்பமயமாதல் வந்திருக்கா?
ம் global warm global warm teacher ஆசிரியர் சொல்கிற மாதிரி, தலைமை ஆசிரியர் சொன்னது போல குளோபல் வார்மிங்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க சொல்லுங்கிறாங்க.
Global warming.
சில பேர் என்ன சொ அதை சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர் சும்மா மிரட்டுறான், பயமுறுத்துறான் நம்மளை அப்படின்னு சொல்கிறான். தவறு. இப்போ அண்டார்டிகா பகுதியில் இருக்கிற பனி உருகிட்டுதுன்னா நிலப்பகுதி அதிகமாயிடும், நம்ம ஊரு கூட வந்துடலாம்.
பனிமலை உருகி
நம்மளாம் அமனம்பாக்கம் மலையில போய் ஏற வேண்டிய சூழ்நிலை கூட ஒன்று உருவாயிடலாம். ஆமா, எல்லாம் தாழ்வான பகுதி. இந்த பக்கம் தண்ணி போகுது இல்லையா, தையூர். இங்க போனீங்கன்னா தையூர், தையூர் போனா கேளம்பாக்கம் கடல், அங்கிருந்து கடல் இங்க கூட வந்துடலாம். ஏன்னா தாழ்வான பகுதி. நீங்க அமனம்பாக்கம் மலையில தான் போய் உட்காரணும். அப்புறமா கீரப்பாக்கம் அமனம்பாக்கம் மலையில போய் உங்க எல்லாம் ஓடி போய் பா பாதுகாத்துக்கலாம். பழைய காலத்துல மலையில தான் இருந்தாங்க நம்ம முன்னோர்கள், மலையில ஓட வேண்டியதான். அப்போ அது மாதிரி நிலை வரக்கூடாதுன்னு சொன்னா இங்க இருக்கிற வீட்டாண்ட இருக்கிற மரங்களை வளர்க்கணும், வீட்டாண்ட இருக்கிற மரங்களை பாதுகாக்கணும், பள்ளிக்கூடத்துல இருக்கிற மரங்களை வளர்க்கணும், பள்ளிக்கூடத்துல இருக்கிற இயற்கையான செடிகளை வளர்க்கணும். துளசி, மற்ற நித்திய கல்யாணி, என்னென்ன அழகான செடி இருக்கோ, என்னென்ன மூலிகை செடி இருக்கோ எல்லாம் பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து நீங்க வைக்கணும். நீங்க வச்சுட்டு போனீங்கன்னா நாளைக்கு இந்த வருஷத்துல, இது என்ன வருஷம், ரெண்டாயிரத்தி இருபது இருபது ரெண்டாயிரத்தி ஆமா இருபது இருபதுல என்னாச்சு, இந்த பிள்ளைங்கெல்லாம் வச்சாங்க, இது பேரு வரும். அது இல்லாம நம்ம கிராமத்துல நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும், வர்ற பிள்ளைங்களுக்கு பயன்படும். நம்ம போயிட்டோம்னா நாங்கெல்லாம் எதுக்காக போராடுறோம்னு சொன்னா இது ஒரு போராட்டம்.
இனி வரும் காலம்.
நாங்க ஒரு போராட்டம் போராடுறோம். ஏன் போராடுறோம்? உங்களுக்கெல்லாம் காத்து கிடைக்கணும்னு தான். நீங்கெல்லாம் வந்து திகைச்சு நிக்க கூடாது. மூச்சு காத்து இல்லை, ஆக்சிஜன் குறைவாகுது, நுகர்ச்சி நோய் வரக்கூடாது உங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் ஒரு போராட்டம் போராடிக்கிறப்போ இந்த நிகழ்ச்சி ஒரு மாசம் ஆச்சு உங்க ஸ்கூலுக்கு வர்றதுக்கு. நாங்கள் பணத்தை க கலெக்ட் பண்ணி ப்ரோக்ராமை போட்டு மீட்டிங்கை போட்டு.